அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. பெஹல்காம் தீவிரவாதிகளைப் பற்றி தகவல்களுக்கு வெகுமதி அறிவிப்பு. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் பெஹல்காமில் சுற்றுலா பயணிகள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்திய தீவிரவாதிகளை பற்றி தகவல் அளிப்பவர்களுக்கு வெகுமதி அளிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பெஹல்காமில் சுற்றுலா பயணிகள் மீது நேற்று ஏப்ரல் 22ஆம் தேதி மதியம் தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 26 பேர் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவமானது கடந்த 2019ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட புல்வாமா தாக்குதலுக்கு பின்னர் இந்தியாவில் நடைபெற்ற மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதலாக கொள்ளப்படுகிறது. இந்நிலையில் தாக்குதல் நடைபெற்ற பெஹல்காம் அமைந்துள்ள அனந்த்நாக் மாவட்டத்தில் காவல்துறையினர் தீவிரவாதிகளை குறித்த தகவல்கள் வழங்குபவர்களுக்கு ரூபாய் 20 லட்சம் வெகுமதி வழங்கப்படும் என அறிவித்துள்ளனர். இது குறித்து அவர்களது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளதாவது: சுற்றுலா பயணிகள் மீது கோழைத்தனமான தாக்குதலை நடத்திய தீவிரவாதிகளை பிடிக்க அளிக்கப்படும் தகவல்களுக்கும் ரூபா 20 லட்சம் வெகுமதியாக வழங்கப்படும் எனவும், தகவல் அளிப்பவரின் அடையாளம் ரகசியமாக பாதுகாக்கப்படும் எனவும் பதிவில் கூறப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த தாக்குதல் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டு உயிர் பிழைத்த மக்கள் அளித்த தகவல்களின் அடிப்படையில் வரையப்பட்ட மூன்று தீவிரவாதிகளின் மாதிரி ஓவியங்களை காவல்துறையினர் இன்று காலை வெளியிட்டிருந்தனர். அந்த மூவரும் பாகிஸ்தான் நாட்டினர் என்றும், இந்த தாக்குதலுக்கு தடை செய்யப்பட்ட லஷ்கரே தொய்பா எனும் பயங்கரவாத அமைப்பின் நிழல் அமைப்பான தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் எனும் அமைப்பு பொறுப்பேற்றுள்ளதாக தகவல் வெளியானது குறிப்பிடத்தக்கது.